எம்பெருமானை வழிபட்டுக் கொண்டு சிவாச்சாரிய பெருமக்களே, இங்கு கூடியிருக்கின்ற எம்பெருமானுடைய அடியார்களே, உங்கள் எல்லோருக்கும் நமது அன்பு கலந்த வணக்கங்கள். இப்பொழுது 10 நாளில் நீங்கள் எம்பெருமானுடைய விழாவை, எம்பெருமானை விழாக்கோலத்திலே கண்டு களித்து இன்று இறுதி நாளையாக எண்ணி இருக்கின்றோம். இந்த நல்ல கைங்கரியத்தை சிறப்பாகவும் பக்தி ரூபமாகவும் எங்களுக்கு அளித்த சிவாச்சாரியர்களுக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விழாவை கண்டு மகிழ்கின்ற ஒரு பாக்கியத்தை கொடுத்த அவர்களுக்கு முதற்கண் மக்களுடைய சார்பிலே நன்றி கூற வேண்டிய கடமை இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுடைய அர்ப்பணிப்போடு தான் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் இதை பக்குவமாக நடத்தி அந்த பலனை அனுபவித்து கிடைத்த பாக்கியத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அதற்கு முன்னர் ஒரு சில செய்தி. எங்களுடைய கும்பாபிஷேக தினம், அதாவது கும்பாபிஷேகம் பாலஸ்தாபனம் நடைபெற்று பிள்ளையாரை பெருமானை குடமுழுக்கு கண்டு புது பொலிவுடன் காணுகின்ற காட்சியை நீங்கள் காண போறீர்கள். நான் மட்டுமல்ல, நீங்கள் எல்லோரும் அந்த அன்பான காட்சியை, புது பொலிவான காட்சியை, அவருடைய புது கோலத்தை கண்டு களிக்க இருக்கிறீர்கள். அந்த பங்களிப்பை செய்ய வேண்டியது நான் மட்டுமல்ல, பங்களிப்பை உங்களுக்கு நாங்கள் இப்படியான விழா நடக்க வேண்டியது 12 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த செய்தியை உங்களுக்கு சொல்லுவோம். ஆனால் பங்களிப்பு உங்களை பொறுத்தது, உங்களுடைய பங்களிப்பை பொறுத்து தான் விழாவும் நடக்கும், இந்த கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடைபெறும். ஆகவே உங்களால் இயன்ற அளவு பங்களிப்பை செய்தால் இந்த விழாவை, இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக ஒப்பேற்ற முடியும் என்பதை மட்டும் நான் சொல்ல முடியும். அதற்கப்பால் நான் சொல்லுவது ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம்.